அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. 4 ஆண்டு கிட்டத்தட்ட 51 மாசம் நிறைவு பெற்று விட்டாங்க. இன்னும் 7 மாசம் தான் தேர்தல் இருக்குது. இப்படியெல்லாம் மக்களுக்கு ஆசை வார்த்தை கொடுத்து ஆசை தூண்டி மக்களுடைய வாக்களை பெற்று அடுத்த ஆண்டு தேர்தலிலே வெற்றி பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசு அரங்கேற்றி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் மின் கட்டணம் 67% உயர்த்திட்டாங்க. முதல் 3 ஆண்டுக்கு முந்தி 52% மின் கட்டணம் உயர்த்தினாங்க. ஆண்டுக்கு 5% மின் கட்டண உயர்வு. இப்ப 3 ஆண்டுல 15% மின் கட்டண உயர்வு. ஏற்கனவே அறிவிச்சபடி 52% மின் கட்டண உயர்வு. ரெண்டையும் சேர்த்துனா 3 ஆண்டுக்கு பிறகு 67% மின் கட்டண உயர்வு. பீக் அவர் கடைக்கெல்லாம் பீக் அவர் டபுள் சார்ஜ் வாங்குறாங்க. அதே போல இந்த நகராட்சி வீடுகளுக்கு 100% வீட்டு வரி. 1000 ரூபாய் வீட்டு வரி கட்டிங்களா? இப்போ AIADMK ஆட்சியில் 1000 ரூபாய் வீட்டு வரி கட்டிங்களா? திமுக ஆட்சியில் 2000 ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடைக்கு AIADMK ஆட்சியில் 1000 ரூபாய் வரி கட்டிங்களா? இப்போ திமுக ஆட்சியில் 2500 ரூபாய் கடைக்கு வரி கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்வு, குப்பைக்கு வரி, எல்லாம் வரி மேல் வரி போட்டு இன்னைக்கு மக்கள் தலையில மிகப்பெரிய சுமையை சுமத்திதான் இந்த அரசாங்கத்தினுடைய சாதனை. அதே போல AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். மாண்பு அம்மா அவர்கள் நம்முடைய மாணவர்களை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள், அவர்கள் திறமையா கல்வி கற்க வேண்டும், திறமையான மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. AIADMK ஆட்சி 10 ஆண்டுல 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்தோம். இதற்காக 7,300 கோடி AIADMK அரசு நிதி ஒதுக்கீடு செஞ்சது. அதுல திமுக அரசாங்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை கொண்டு அந்த திட்டத்தை ரத்து பண்ணி இருக்குது. மீண்டும் AIADMK ஆட்சி வந்த பிறகு இந்த நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி AIADMK ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எது நிறுத்தப்பட்டதோ அதாவது மீண்டும் AIADMK ஆட்சியிலே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்னைக்கு AIADMK ஆட்சியில Melur சட்டமன்ற தொகுதியில் பல திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Melur தொகுதியில் கோட்டாட்சியர் கட்டப்பட்டது, கொட்டாம்பட்டி பாலாற்றில் தடுப்பணை கட்டப்பட்டது, கொடுக்கம்பட்டி ஊராட்சி பெரும்பாலப்பட்டியில மேம்பாலம் கட்டப்பட்டது, கருங்கல் கால்குடியில பத்திரப்பதிவு அலுவலகம் கட்டப்பட்டது, நரசிங்கப்பட்டி மேலவளவு வல்லாளப்பட்டி திருவாதவூர் பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது.
Melur கருத்தப்புள்ளியம்பட்டி தெற்கு தெரு பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் கட்டப்பட்டது. Melur மேலளவு பகுதியில் காவல் நிலையம் கட்டப்பட்டது. திமுக ஆட்சியில் கிடப்புல போடப்பட்ட திட்டம். Melur கோட்டநத்தம்பட்டியில் துணை மின் நிலையம் திட்டம் கிடப்புல கிடக்குது. AIADMK ஆட்சி இதை நிறைவேற்றி தரப்படும். அதேபோல AIADMK ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் திமுக ஆட்சியில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்காங்க. Melur புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டிருக்குது. கோரிக்கை, விவசாய கோரிக்கை, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வேண்டும் கேட்டிருக்கிறீங்க. AIADMK ஆட்சி இருக்கின்ற வரை மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசு AIADMK அரசு. 1/4/2021 முதல் விவசாயிகளுக்கு AIADMK ஆட்சியில் மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்று உத்தரவை போட்டு நடைமுறைப்படுத்திய அரசு AIADMK அரசாங்கம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் அரசு விவசாயிகள் விரோத அரசு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். விவசாயிகள் எந்த நேரத்திற்கு சென்றாலும் அவருடைய மின் மோட்டாரை இயக்கின்றவாறு மும்முனை மின்சாரம் AIADMK ஆட்சியில் வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் வந்தது சிப்ட் முறையில மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது. மீண்டும் AIADMK ஆட்சி மலர்ந்தவுடன் மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் வழங்கப்பட்டது. இன்றைக்கு 2026 அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய அனைத்து கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்வோம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை.